அதிமுக டைட்டானிக் கப்பல் போல் மூழ்கி வருவதாக அமமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். கரூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், முதலமைச்சரும் தம்பிதுரையும் பாஜகவிற்கு எதிராக பேசுவது போல நாடகம் ஆடுவதாகவும் தாங்கள் அதிமுகவில் இணைய வாய்ப்பே இல்லை என்றும் கூறினார். மேலும் கோடநாடு கொலை வழக்கு குறித்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விசாரணை நடத்துவோம் என திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்ததை குறிப்பிட்ட டிடிவி தினகரன், ஸ்டாலின் என்ன உச்சநீதிமன்ற நீதிபதியா என கேள்வி எழுப்பினார்.
அதிமுகங்கிறது ஒரு மூழ்கி கொண்டிருக்கின்ற கப்பல். அது வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால தான் அது வெறும் ஸ்கெலிட்டன் தான் இருக்கு. அதோட உயிர், ரத்தம், சதை, நரம்புமான தொண்டர்கள் எல்லாம் எங்கள்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. பலன் கருதி எஞ்சி இருக்கிற சில தொண்டர்களும் இந்த பாராளுமன்ற தேர்தலோட எங்களோட வந்துட போறாங்க. அதனால அது மூழ்கின்ற கப்பல், அதில் யார் யார் இருந்தாலும் அதே மாதிரி தான் ஆக போகுது. டைட்டானிக் கப்பல் மாதிரி முழுக போகுது, அவ்வளவுதான்.